ஏன்னா ஒரு மாநிலத்தை ஆள்வது வந்து பாத்தீங்கன்னா முதல்வரும் ஆளுநரும் இணக்கமாக இருந்தால் அந்த மாநிலம் சிறப்பாக ஆளப்படும். மத்திய அரசுல இருந்து வரக்கூடிய நிதியை பெற்று சிறப்பாக ஆள்வார்கள். இப்ப நம்ம தமிழகத்துல அது கொஞ்சம் முரண்பாடா இருக்கு. அதை பத்தி ஒரு வீடியோவே நான் வந்து ஐபிசில பேசியிருப்பேன். அரசியல் விமர்சன ஜோசியர்னே நம்மள சொல்லுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆளுநரும் முதல்வரும் ஒற்றுமையா இருக்காங்க.
எப்பா எப்பா சீதா, சென்னை வரைக்கும் போகணும்ல, பார்த்து பேசு.
பிரகாஷ் சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உண்மையை சொல்றோம், யாரையும் கான்ட்ராஸ்டா சொல்லல. என்னன்னா இங்க முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா பிரகாஷ் ஐயா அவருடைய நீங்க பாத்தீங்கன்னா குடிகார மாதிரியே இருப்பாரு. கண்ணு தூங்க மாட்டாரு, கண் துஞ்சாமல் அலைந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்ணே வந்து தூங்க மாட்டேங்குது. ஐயா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. இங்க என்ன பிரச்சனைனா அவரோட அந்த கார் ஒரு பிஎம்டபிள்யூ கார் வச்சிருப்பாரு. அந்த காருக்கு மட்டும் வாய் இருந்தா கதறி கதறி அழுவும். ஏன்னா இவர் அதை எடுத்துக்கிட்டு சுத்தி கேட்டா நைட் இங்க இருக்கங்கிறாரு, காலையில அங்க இருக்கங்கிறாரு. அந்த காருக்கு வந்து பாவம், அதை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுங்க. ஏன்னா ஜோதிடத்துக்காக ரொம்ப கடுமையா உழைக்கிறாங்க. அதே மாதிரி முகுந்தன் முரளியை கேட்டோம்னா அவர் இந்த ஜிப்பா மட்டும் பாத்தீங்கன்னா எங்க வாங்குறாருன்னு தெரியல. நமக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணா நாம ஒண்ணு வாங்கிக்கலாம். விதவிதமா வாங்கிட்டு ஜம்முன்னு பாத்தீங்கன்னா பறந்துகிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். திடீர்னு பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருக்காங்கன்னே தெரிய மாட்டேது. அந்த அளவுக்கு ஜோதிடத்தை வளர்ப்பதில் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து மிக சிறப்பாக அந்த ஜோதிட கலை வளர்த்து கொண்டு வருகிறார்கள். நாமெல்லாம் ஜோதிடம் என்பதில் மிகப்பெரிய பெருமிதம் எனக்கு எப்போதுமே உண்டு. ஏன்னா ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் ஒரு மனுஷன் நான் வந்து பாத்தீங்கன்னா தலை குனிஞ்சு உட்கார்றது ரெண்டே ரெண்டு இடத்துலதான். ஒண்ணு பார்பர்ட்ட, இன்னொன்னு ஜோசியர்கிட்ட. எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் வச்சுக்க, பார்பர்ட்ட போயிட்டு என்ன பண்ணுவாங்க, தலை குனிஞ்சு உட்காந்து முடி வெட்டு பாம்பாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜோசியர்கிட்ட வந்து உட்காந்து ஐயா எனக்கு இந்த வாழ்க்கையை சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு தன்மை நம்ம ரெண்டு பேருக்கும் உண்டு. அதுல வந்து எனக்கு ஒரு பெருமிதம், அதுல எனக்கு ஒரு கர்வம் உண்டு கண்டிப்பாக. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த திருப்பணியை செய்யறாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது நான் ரொம்ப ஆத்மார்த்தமா உணர்றது வந்து பாத்தீங்கன்னா, நான் பிறந்த இடத்தில் ஒரு பெண்ணானப்பட்டவள் கல்யாணம் பண்ணிட்டு வெளியூர் போயிடுறாங்க, புருஷன் வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா பிறந்த இடத்துக்கு வந்தா எப்படி வந்து சந்தோஷப்படுவாளோ அதே மாதிரி நம்ம யாரோ பெரிய பெரிய ஆளுமையெல்லாம் பாக்குறோம். ஒரு வீட்டுல போய் பெரிய ஆஹ் ஒரு மந்திரியாக இருப்பார்கள், அவர்களுக்கு பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துருப்போம். அந்த வீடு அளவுக்கு கூட நம்ம வீடு இருக்காது. ஆனா அங்கெல்லாம் வந்து ஒரு ஜோதிடரா நான் வந்து நிறைய உணர்ந்திருக்கிறேன். ஆனா அது எல்லாத்தையும் மீறி நம்ம உறவுகளோடு வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கும்போதுதான் நம்ம வந்து உண்மையாலுமே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஒரு ஃபீல் இருக்கு. ஒரு பெத்த இடத்துக்கு வந்து பொண்ணு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அது வந்து நம்ம உறவுகளோடு இருக்கும்போது தான். இதுல வந்து நிறைய ஆளுமையான விஷயங்களை என்னை தத்தெடுத்துட்டாங்க. இன்னைக்கு இந்த விழாவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து இங்க இருக்கிறவங்களே ரொம்ப ஜூனியர் நான் தான் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே சீனியருங்க. அவங்களை பாராட்டுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் எல்லா பேரையும் என்னால குறிப்பிட்டு சொல்ல முடியாது, நேர அருமை கருதி ஏன்னா பசியில் இருப்பீங்க, அடுத்து சாப்பிட போகணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பொன்னையா ஐயா வந்து என்னை தத்து எடுத்துட்டாங்க. இன்னைக்கு இந்த விழாவில் வந்து என்னை தத்து எடுத்துட்டாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா அவர்களுடைய அனுபவம் கூட வராது என்னுடைய வயது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த விழா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதிய உலகத்தை சொல்லித்தரும். ஜோதிடம் என்பது வான சாஸ்திரம். இந்த வான சாஸ்திரத்தின் அடிப்படையில நம்ம ஜோதிடத்தை உணரணும். நான் ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு எட்டாவது படிக்கிற நிறைய பேசி போனேன். திடீர்னு வந்து பாமர மக்களோடு கலந்து பேசும் உணர்வு எனக்கு இருக்கும். அப்படி போகும்போது ஒரு எட்டாவது பையன் என்னுடைய ராசி நட்சத்திரம்லாம் கேட்டுட்டு இருந்தான். உனக்கு எதுக்குடா எட்டாவது படிக்கிறவனுக்கு ராசி நட்சத்திரம் நான் கேட்டேன். எட்டாவது படிக்கிறப்ப அதை தெரிஞ்சு என்ன பண்ண போற நீ? உங்க அப்பா அம்மா தெரிந்து கொள்ளணும். உனக்கு ஒரு அறிவு வரும்போது பார்த்த உடனே காதல் அப்படின்னு செய்யாத, நான் என்னத்த காதலிக்கணும் வேணா வந்து கேளு, நான் எந்த பொண்ணை கட்டிக்கணும்னு வந்து கேளு, நான் என்ன படிக்கணும்னு வந்து கேளு. அப்ப ஜோதிடத்தை, ஒரு அறிவியலை, வானசாஸ்திரத்தை உன்னுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்திக் கொள். யாராக இருந்தாலும், அது இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்தவனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், பௌத்தனாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஜோதிடத்தை தன்னுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்திக்கிறாத அதுதான் ஜோதிடம். இது ஒரு வான சாஸ்திரம். யாருக்கா இருந்தாலும் மிகப்பெரிய ஜோதிட வல்லுநராக இருந்த நம்ம, நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒரு பிரபலமான நடிகர். அந்த நடிகர்கிட்ட போயிட்டு கண்ணுக்குட்டியோட ஜாதகத்தை எழுதி கொடுத்தாங்களாம். கண்ணுக்குட்டிக்கு டேட் ஆஃப் பர்த் உண்டு, அவங்களுக்கு ஒரு பர்த் டைம் உண்டு, அவங்க பிறந்த இடம் உண்டு. கண்ணுக்குட்டியோட ஜாதகத்தை எடுத்து போய் கொடுத்தாங்களா. அவர் பார்த்துட்டு இது கண்ணுக்குட்டின்னு சொன்னாராம். ஏன்னா மிருக ஜாதகத்தையும் மனித ஜாதகத்தையும் கண்டுபிடிக்க நம்மளால் முடியும். ஜோதிடம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. அந்த கண்ணுக்குட்டி பாம்பு கடிச்சு செத்து போயிடும்னு சொன்னாராம். அதே மாதிரி செத்தும் போச்சான். இதை ஒருத்தர் சோதித்தார், புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்காக பயன்படுத்திக்கணும். அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு விசேஷம். அவர் வச்சிருக்கிறது செந்தூரான் அறக்கட்டளை. முருகப்பெருமானுடைய கடாட்சம் முழுமையாக அவருக்கு இருக்கிறது. மதுரைக்கு ஒரு சிறப்பு உண்டு. மதுரையில தான் முதல் படை வீடு மதுரையில தான் இருக்கு. ஆறாம் படை வீடு மதுரையில தான் இருக்கு. முருகனுடைய ஆறு படை வீடுல திருப்பரங்குன்றம் மதுரையில தான் இருக்கு. ஆறாம் படை வீடாக இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலையும் மதுரையில தான் இருக்கு. அதனாலதான் மதுரைக்காரர்கள் வேலை என்ன வந்தா வெள்ளைக்காரன் ஓடுறதுக்கு காரணம் எங்க முருகப்பெருமான் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரகாஷ் ஐயாவும் அது வந்து அந்த செந்தூரா அறக்கட்டளையும் வச்சுக்கிட்டு ரொம்ப வேகமா ஓடிட்டு இருக்காங்க. இதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் விசாகம், முருகப்பெருமானுடைய சஷ்டி திதி அது தேய்பிரை சஷ்டியில வச்சிருக்காரு. அவர்களுடைய இந்த விழாவில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுடைய துன்பங்கள் எல்லாம் தேய்ந்து வளமான வாழ்க்கைக்கு வரணும் அப்படிங்கிற ஆசையில பிரகாஷ் ஐயா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா செந்தூரா அறக்கட்டளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அடியன் ஒரு சின்ன பையன் நானு, நான் வந்து இவங்கள அளவுக்கு பெரிய ஆள்லாம் ஒண்ணும் இல்ல. பிரபலங்களுக்கு பார்த்தாலும் நான் பிரபலம் ஆயிட்டேன், அவ்வளவுதான். அதே மாதிரி சேனல்ல பேசுறேன், நிறைய சேனல்ல பேசுறேன். நீங்க யூடியூப் சேனல்ல போயிட்டு சீதா சுரேஷ் அஸ்ட்ராலஜின்னு போட்டீங்கன்னாவே என்னோட வீடியோஸ் நிறைய வரும். இந்த வருஷம் கருப்பானவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு ஒரு ட்ரெண்டிங்கான அந்த மாதிரிலாம் திடீர் திடீர்னு புதுசா வந்து ரஜினி வந்து அரசியல்ல வந்து எண்டு என்ட்ரி கார்டே இல்ல, சினிமாவில எண்டு கார்டே இல்ல அப்படின்லாம் பேசுவேன். அந்த மாதிரிலாம் பேசக்கூடிய ஆள் நானு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு, செந்தூரன் அறக்கட்டளை அவர்களுக்கு என்னால் முடிந்த ஒரு சிறு தொகை இருபத்தி ஐந்தாயிரத்தை வழங்குகிறேன்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய ஆளுமைகள் பேசுகிறார்கள். தங்கப்பாண்டியன் ஐயா வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜசேகர் ஐயா வந்திருக்காங்க, நவமணி சண்முகம் ஐயா, இதுல வந்து மீனாட்சி சுந்தரம், தணிகாசலம் ஐயா, அதே மாதிரி பரணி பாரதி வாஸ்து பத்தி நிறைய பேசுனாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து மணிமுருகன் ஐயா பேசுனாங்க. இது மாதிரி அவர்களை அவருடைய அனுபவம் கூட வராது என்னுடைய வயது. அவர்களை எல்லாம் வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று மேலும் இதே மாதிரி ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். இன்று ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, இன்னைக்கு வந்து நீங்க முருகனுடைய நாள்ல முருகனுடைய அறக்கட்டளை நடத்துற ஜோதிட விழாவுக்கு வந்துட்டீங்க. ஒரு செய்தியை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. என்னன்னா, நீங்க முருக பக்தராக இருந்தால், உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் ஆளுமையாக இருந்தால், சொந்த ஊர்ல தான் நான் வெளியூர்ல வாழ்ந்தாலும் சொந்த ஊர்ல தான் நான் வீடு கட்டுறேன், சொந்த ஊர்ல தான் என்னால ஒரு நிலம் வாங்க முடியுது, வெளியூர்ல வாங்க முடியல அப்படின்னா நீங்க முருகனை பின்பற்றணும். அதே நான் சொந்த ஊர்ல எதுவுமே வாங்க முடியல, வெளியூர்ல தான் என்னால வாங்க முடியுதுன்னா வராகிக்கு போயிடணும். அங்க வந்து செவ்வாய் வக்ரமாக இருக்கும், செவ்வாய் வந்து பாதிச்சிருப்பாரு. அப்ப அவங்க என்ன பண்ணா வராகி வழிபாட்டுக்கு போயிடணும். செவ்வாய் நல்ல நிலையில் உள்ளவர்கள் முருகன் வழிபாட்டுக்கும், செவ்வாய் கெட்டு போனவர்கள் வராகி வழிபாட்டுக்கும் போயிடலாம். ஒண்ணு. ரெண்டாவது வந்துன்னா வராகிக்கு உகந்த நாள் பஞ்சமி, முருகனுக்கு உகந்த நாள் சஷ்டி. அப்ப நீ முருக பக்தரா ஆயிட்ட. செவ்வாய்னா வாய், சின்ன வயசுல மண்ணு சாப்பிடுற பிள்ளைங்க, வாய் அடிக்கிற பிள்ளைனா செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு ஜோசியத்தை காட்டணுங்கிற அவசியமே இல்லை. எனக்கு செவ்வாய் இருக்கா செவ்வாய் இருக்கான்னு பயங்கரம் இவங்க ஒண்ணு சொல்றாங்க அவங்க ஒண்ணு சொல்றாங்கன்றதை விட நாங்க சொல்றதை விட நீங்களே ஒரு புரிதலுக்கு வந்துடலாம். நல்லா வாய் அடிக்கும்பா செவ்வாய் பிரிங்க ரெண்டு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாய் அடிக்கணும், அது செவ்வாய்னு அர்த்தம். அப்ப அந்த செவ்வாய் உங்களுக்கு வேணும், முருகப்பெருமானோட கடாட்சம் வேணும்னா சஷ்டி நாள், செவ்வாய்க்கிழமை, விசாக நட்சத்திரம், இந்த மாதிரி நாட்கள்ல அவர்கள் பச்சை வேட்டி உடுத்தி கொள்ள வேண்டும். பச்சை நாயகன், பசுமை நாயகன் முருகப்பெருமான். அவர்களுக்கு பச்சை வேட்டி. ஏன்னா ஒரு கட்சி வேட்டி ஒரு கட்சி மீட்டிங் போற, திமுக கட்சிக்கு போனா நீ என்ன பண்ற, அந்த கரை வேட்டி கட்டிக்கிற, ஏடிஎம்கே கட்சிக்கு போனா கரை வேட்டி கட்டிக்கிற, ஏன்னா உன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறாய். நான் அந்த கட்சிக்காரனை அடையாளப்படுத்திக்கிறேன். அப்படின்னா நான் முருக பக்தன், முருகா எனக்கு குடுன்னு நீ அடையாளப்படுத்திக்கணும்னா செவ்வாய்க்கிழமையில பச்சை புடவையோ பச்சை வேட்டியோ கட்ட ஆரம்பிச்சுன்னா முருகப்பெருமான் வாழ்க்கையில இருக்கிற தீங்கை எல்லாம் நீக்கி வாழ்க்கையை வளமாக்கிடுவார். முருகப்பெருமானோட அருளாசி அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று இந்நாள் மட்டுமல்ல எல்லா நாளும் பொன்னாளாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்ப வந்து இந்த அடியனுடைய ஒரு சிறப்பு, எங்க என்னுடைய ஆர்வ நண்பர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முகுந்தன் முரளியாவும் பிரகாஷ் சாரும் எனக்கு இரண்டு கண்கள் மாதிரி. அதனால வந்து அவர்களுக்கு நான் சிறப்பு செய்யணும். அதுக்காக வந்து அவர்களுக்கு என்னால் முடிந்த ஒரு பொன்னாடையை அணிவிக்கலாம் என்று நினைக்கிறேன்.